செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். அது சரி, ஏன் இணைந்தார்னு ஒரு கேள்வி வருதா? அது சம்மந்தமான வீடியோ தான் இது. வாங்க, நமக்கு தெரிஞ்ச அரசியலை பேசுவோம். அதாவது தவெகவில் போய் செங்கோட்டையன் இணையிறாரு, அது ஏன்னு ஒரு கேள்வி வருது. இது சம்பந்தமாக வலைத்தளங்கள்லேயும் ஊடகவியலாளரும் நெறியாளரும் அவங்களுடைய கருத்துக்களை பலவிதமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்துக்களை தான் இங்கே வந்து நம்ம சிலதை சொல்கிறதுக்காண்டி இருக்கோம். அவங்க சொன்ன கருத்துக்களை தான் நம்ம சொல்கிறோம், நம்ம புதுசாக ஒன்றும் சொல்லலை. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது 50-60 வருஷம் கட்சி ஏடிஎம்கே, அந்த கட்சியில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து உள்ள ஒருத்தர் செங்கோட்டையன் அவர்கள். ஜெயலலிதாவுக்கு வந்து வியூகம் வைத்து கொடுத்தவர், அந்த மாதிரி பல பொறுப்பில் இருந்தவர், அதிகமான முறை எம்எல்ஏவாக இருந்தவர் ஏடிஎம்கேல. இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டவர் செங்கோட்டையன் அவர்கள். அவர் வந்து பாஜக சொல்லி இதே மாதிரி ஏடிஎம்கேலேருந்து நீக்கப்பட்டவர்கள்லாம் ஒன்றிணைத்து மீண்டும் ஏடிஎம்கே வலுப்பெற வைக்கணும், அதனால் நீங்கள் குரல் எழுப்புங்கன்னு சொன்ன அடிப்படையில் தான் நான் வந்து எல்லோரையும் ஒன்றிணைக்கணுன்ட்டு கருத்தை வெளியிட்டேன் என்று சொன்னார். அதனால தான் என்னை எடப்பாடி அவர்கள் நீக்கிட்டார் என்று முதல்ல ஒரு கருத்தை சொன்னார். சரியா? அதுதான் முதல் ஸ்டேட்மெண்ட்டு. அப்படி வெளியிட்டவர் அவர் அந்த கட்சியிலேருந்து நீக்கப்படுகிறார். எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுகவிலேருந்து செங்கோட்டையனை நீக்கிறாங்க. அப்போ நீக்கினா அவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்குறியாகுது. அப்போ அவர் அடுத்ததாக என்ன செய்ய போகிறாருன்ற ஒரு கேள்வி வரும்போது அவர் டிஎம்கேல இணைய போகிறாருங்கிறது தான் எல்லோருடைய கருத்தமாக இருந்தது. ஏன்டா அது ஏடிஎம்கேயோட தாய் கழகமாக இருக்குது டிஎம்கே, அந்த டிஎம்கேல போய் அவர் இணைய போகிறாரு தான் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் டிஎம்கேயோட பேச்சுவார்த்தை நடக்குது, சேகர்பாபு பேசுகிறாங்க எல்லாம் செய்தி வந்துச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து சேகர்பாபு நான் பேசலைங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க ஊடகத்தில். இது ஒரு சைடு இருக்க, அவர் ஏன் டிஎம்கேல சேரலைன்ற ஒரு கேள்விக்குறி வருது. அப்போ அந்த கேள்விக்கு வந்து ஊடகவியலாளர்களும் நெறியாளர்களும் என்ன சொல்கிறாங்கண்டாக்கா, வலைத்தளங்களில் அவர் முதல்ல அவர் சூஸ் வந்து டிஎம்கே தான் இருந்துச்சு, ஆனால் டிஎம்கேயில் ஸ்டாலின் வந்து அதை ஏற்றுக்கலை, அந்த கதவை மூடிட்டார், அந்த வாசலை அவர் டிஎம்கேல சேர்றதுக்கான கதவை மூடிட்டார் ஸ்டாலின். ஏன் மூடிட்டாருண்டாக்கா, ஏற்கனவே ஏடிஎம்கேலேருந்து நீக்கப்பட்டவர்கள் டிஎம்கேல வந்து சேரும்போது அவங்களுக்கு பதவிகள் பொறுப்புகள் இதெல்லாம் கொடுக்கப்படுது. இப்படி கொடுக்கறதுனால டிஎம்கேலேயே காலங்காலமாக இருக்கிற முன்னாள் நிர்வாகிகள், பொறுப்பில் உள்ளவங்க, பதவியில் உள்ளவங்களுக்கு அந்த பதவி பறிக்கப்படுது. அதனால் பழைய நிர்வாகிகள், பொறுப்பில் உள்ளவங்க, பதவியில் உள்ளவங்க மனக்கசப்பில் இருக்காங்க. ஏற்கனவே நிறையா பேர் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்ததுனால நமக்கு போதுமான அளவு இருக்குது, இதுக்கு மேலேயும் வரக்கூடியவங்களை சேர்த்துக்கிட்டு அவங்கள சுமக்க முடியாது என்று, அதனால் இது போதுமானது என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாருன்னு வலைத்தளங்களில் சொல்கிறாங்க. ஏன்னாக்கா அதிகமான பேர் ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வரும்போது வரவங்க எல்லாத்துக்கும் பொறுப்பு கொடுக்கணும், பதவி கொடுக்கணுன்னாக்கா யார் யாருக்கு தான் பதவி கொடுக்க முடியும்? இருக்கிற முன்னாள் நிர்வாகிகளுடைய பதவியெல்லாம் எடுத்து வரக்கூடிய புதுசாக வரக்கூடிய ஏடிஎம்கேலேருந்து வரக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டா அப்புறம் பழைய நிர்வாகிகள் ஏன் நம்ம கட்சியில் இருக்கணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் ரெண்டாவது கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி இருக்கார். அப்புறம் இவர் கொங்கு மண்டலத்தில் உள்ளவர். அப்போ இரண்டு பேர் கொங்கு மண்டலத்தில் இருந்தால் சரிப்பட்டு வராது. இந்த அடிப்படையெல்லாம் யோசித்து ஸ்டாலின் போதும், இல்லை சரியாக வராதுன்ட்டு சொல்லிட்டாருன்ட்டு டிஎம்கே கதவை மூடிட்டாங்கன்ட்டு வலைத்தளங்கள்லேயும் ஊடகவியலாளரும் இது சொல்கிறாங்க. இது நம்ம சொல்லலை, அவங்க சொன்ன கருத்தை நம்ம வெளியிடுறோம். சரியா? அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து நீங்கும் போது எல்லோரையும் ஒன்றிணைக்கணும், ஏடிஎம்கேக்கு மீண்டும் கொண்டுட்டு வரணும்னு தான் வெளியே வந்தார். அப்படி இருந்தவர் அவங்கெல்லாம் சேர்ந்தா என்ன சேராகட்டி என்ன, நம்ம அரசியல் வாழ்க்கையை பார்க்கணுன்ட்டு முடிவு எடுக்கிறாருண்டா அதுக்கு காரணம் எடப்பாடியுடைய குணத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டார். எடப்பாடி எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர் இறங்கி வர போகிறது இல்லை. அவர் பிடிவாதமாக அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கார், யாரையும் சேர்த்துக்க மாட்டார் இவர் முடிவு எடுத்துட்டார் செங்கோட்டையன். அதே இதை தான் வந்து புகழேந்தி அண்ணனும் சொல்கிறாங்க. இதே மாதிரி அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறங்கி வர மாதிரி தெரியல, அதனால் வேஸ்ட்டு, இதுக்கு மேலே ஒன்றிணைப்பு குழு, போராட்ட குழு அது இதெல்லாம் செய்கிறது வேஸ்ட்டு அப்போவே புகழேந்தி அண்ணன் சொன்னார். அதை இப்போ இவர் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம ஒன்றிணைக்கணுன்ட்டு போராடுறதோ குரல் கொடுக்கறதோ வேஸ்ட்டு, இந்த செயலையெல்லாம் செய்ய சொன்ன பாஜகவும் அதோட கண்டுக்கலை, மீண்டும் கூப்பிட்டு எடப்பாடியை எல்லோரும் ஒன்று சேரணும், இல்லை நாங்கள் வேறு மாதிரி ஆக்ஷன் எடுப்போன்ட்டு எதுவுமே சொல்லலை. அப்போ அவங்களுக்கு வந்து ஏடிஎம்கே அழிக்கணுன்ட்டு முடிவில் இருக்காங்க, நம்ம வெளியாகிட்டோம், இதுக்கு மேலே நம்முடைய அரசியல் வாழ்க்கை இருக்குது, நம்ம என்ன செய்கிறது அடுத்ததுன்ட்டு யோசிக்கும் போது அடுத்ததாக ஊடகவியலாளர் நெறியாளர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இவர் வந்து டிஎம்கே கதவை அடைச்சிட்டாக்கா டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து தானே பேட்டி கொடுத்தாங்க, ஓபிஎஸ்ஸுக்கு கட்சி இல்லை, டிடிவிக்கு கட்சி இருக்குது, டிஎம்கே கதவை மூடிட்டு இருந்தாக்கா டிடிவிட்ட போய் சேர வேண்டியது தானே, ஏன் சேரலைன்ட்டு ஒரு கேள்வி வருது. டிடிவிட்ட போய் சேர்ந்துருக்கலாமே, டிடிவிட்ட சேராமல் ஏன் விஜய்கிட்ட போய் சேரணுன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்கண்டாக்கா, ஊடகவியலாளர், நெறியாளர், சமூக வலைதளங்கள்லாம் இந்த ஐடியாவே வந்து டிடிவி கொடுத்தது தான். டிடிவி சொல்லி தான் தாவேக்கால போய் செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு. காரணம் என்னண்டாக்கா, எடப்பாடி கூட அரசியலில் எல்லாமே நடக்கும்ன்ட்டு ஓபிஎஸும் சொல்கிறாரு, டிடிவியும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ எடப்பாடி கூட இன்றைக்கி அரசியலில் எதிரியாக இருக்கக்கூடிய விஜய் சேர மாட்டேன்னு சொல்லக்கூடிய விஜய் நாளைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருந்து போய் சேர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ விஜய் போய் எடப்பாடி கூட சேர்ந்துட்டா நம்ம கூட்டணியிலலாம் போய் சேர முடியாது. அப்போ நம்ம தனிச்சு தான் இருக்கணும், பிஜேபிலையும் போய் சேர முடியாது. அதே சமயம் விஜய் எடப்பாடி கூட சேராமல் இருக்கணும்டா நீங்கள் போய் அந்த கட்சியில் இணைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் இருப்பதனால எடப்பாடி அந்த கூட்டணிக்கு வரமாட்டார், நீங்கள் இருப்பதனால விஜய் எடப்பாடி கூட்டணிக்கு போக மாட்டார். அப்போ ரெண்டு பேருமே கூட்டணிக்கு சேர மாட்டாங்க. அப்போ அந்த கூட்டணியில் வந்து நான் வந்து சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பாகிடும். ஓபிஎஸ் புது கட்சி தொடங்கினாருன்னாக்கா அவரும் வந்து கூட்டணியில் சேருவார். அப்படி இல்லைண்டா ஓபிஎஸ் எங்கள் கூட இணைந்து விஜய் கூட கூட்டணியில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே சமயம் விஜய்க்கு கீழே நாங்கள் வந்து சேர்றதுங்கும் போது எல்லோருமே யோசிப்பாங்க. நீங்கள் முதல்ல போய் சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுடைய தலைமைக்கு கீழே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மூத்த தலைவர், ஏடிஎம்கேல 50 வருஷ காலமாக இருந்த ஒரு மூத்த தலைவர் அந்த கட்சியில் இருப்பதனால அவங்க எங்கள்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அதனால் நாங்கள் அந்த கூட்டணியில் போய் சேர்ந்தோம்ன்றது சொல்லலாம். அதனால் பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கும் ஒரு கணிசமான சீட்டு கிடைக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் முதல்ல போய் சேருங்க, நாங்கள் பின்னாடி வந்து சேர்றோம் என்று சொல்லி டிடிவி தான் செங்கோட்டையனை அனுப்பி வச்சதாக ஊடகவியலாளரும் நெறியாளரும் சமூக வலைத்தளங்கள்லேயும் வீடியோ பரவுது. இந்த செய்தி நம்ம பார்த்தது அடிப்படையில் அதையெல்லாம் எடுத்து நம்ம இந்த நமக்கு தெரிஞ்ச அரசியலை சொல்லுவோங்கிற நிகழ்ச்சியில் நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது பிஜேபியுடைய பிளானா அல்லது டிடிவியுடைய பிளானா, இல்லை டிஎம்கே கதவு மூடாகி டிடிவியும் சேர்த்துக்காமல் வேறு வழி இல்லாமல் நம்முடைய அரசியல் வாழ்க்கை இதோட முடிந்து விடக்கூடாதுன்ட்டு டிவி கீழே போய் சேர்ந்தாரா என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து வருங்காலங்களில் தெரியும், பார்ப்போம். அதற்கு என்ன இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது, டிவிக்கு விசுவாசமாக இருப்பாரா இல்லை பிஜேபிக்கு விசுவாசமாக இருப்பாரா அல்லது டிடிவிக்கு விசுவாசமாக இருப்பாரா, எப்படி என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும். நன்றி.